ஹலோ, என் பேர் Yathran. நான் நாகப்பட்டினத்துலேருந்து வரேன். நாகப்பட்டினத்தில் உள்ளூர் ஸ்கூலு நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் படிக்கிறேன். எனக்கு ஆறாவதுலேருந்து எட்டாவது மட்டும் ஃபுல்லாக ஃப்ரெண்டு தான். அன்னைக்கு ஒரு நாள் நான் படிச்சு எழுதிட்டு வீட்டுக்கு வந்துருந்தேன். வீட்டுக்கு வந்து படுத்தேன். படுத்தோடனே ஜுரம். அதுக்கப்புறம் பக்கத்தில் உள்ள ஆஸ்பத்திரிக்கு போனாங்க. ஆஸ்பத்திரியில் நிறைய பாட்டில் போட்டாங்க. அதுவும் திரும்ப எடுக்கல. வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்து திரும்ப முடியல் போட்டாங்க. திரும்ப ஆஸ்பத்திரிக்கு போனோம். ஆஸ்பத்திரியிலேருந்து வேற ஆஸ்பத்திரி மாற்றுவாங்க. அந்த ஆஸ்பத்திரியிலேருந்து திரும்ப ஒரத்தூருக்கு மாற்றிட்டாங்க. ஒரத்தூர்ல இருந்து அங்கேருந்து ஆம்புலன்ஸ்ல ஜிஹெச் வந்தோம். ஜிஹெச் வந்ததுனால தான் எங்கள் அத்தைகிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி வைரஸ் இருக்கு, அதனால நீங்க எங்க அழைச்சிட்டு போக முடியுமோ அழைச்சிட்டு போங்கன்னு. அதனால நாங்கள் இந்த வாஞ்சிலிங்க ஆஸ்பத்திரிக்கு வந்தோம். ஆஸ்பத்திரிக்கு வந்தோடனே கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் ஐசியூக்கு மாற்றினாங்க. ஐசியூக்கு மாற்றினாங்க. என்னால் எதுவுமே பண்ண முடியல. ஜிஹெச்ல இருக்கும் போதே காலையெல்லாம் அசைறது எல்லாமே போயிடுச்சு. அதோட ஒரே ஒரு கை மட்டும் தான் அசைக்க முடியும். நான் என்ன வேணுமோ அங்கேருந்து ஒரே ஒரு கை மட்டும் தான் இங்கே பக்கத்தில் ஒன்று கம்பி மாதிரி இருக்கும், அதுதான் தட்டுவான். அவங்க வந்து என்னன்னு கேட்பாங்க. நான் இந்த மாதிரி சொல்லுவேன். என்னால் சொல்ல முடியாது. மூக்குலேயும் டியூப்பு, வாயிலையும் டியூப்பு. அம்மானா நான் அவங்களே சொல்லுவாங்க, உங்க அம்மா வேணுமா அப்பா வேணுமா? ஆமான்னு தான். அவங்க அம்மா வந்து இங்கே உட்கார சொல்றதுக்கு நான் கண்ணை அசைச்சேன்னா உட்காருவாங்க. உட்காந்து என்கிட்ட பேசிட்டு ஆர்டர் போயிட்டு அவங்க போயிடுவாங்க. அவங்க எனக்கு காலெல்லாம் சரியா வலிக்கும், கையெல்லாம் சரியா வலிக்கும். என்னால் எதுவுமே பண்ண முடியாது. 15 நாளாக எவ்வளோ கஷ்டத்துல இருந்தேன். நான் இங்கே வந்ததுனால நான் சூப்பராக வைக்கிற வழி திரும்பவும் நான் என் ஃப்ரெண்டோட தான் விளையாட போயிட்டேன்.